அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 7/10/2025 புரட்டாசி மாதத்தின் 21ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் சோடசக்கலை நேரம். சோடசக்கலை நேரம் காலை 8 மணி 50 நிமிடத்தில் இருந்து 10 மணி 50 நிமிடம் வரைக்கும். அதாவது காலை 9:50க்கு பௌர்ணமி திதியானது முடிவடையுது. பௌர்ணமி திதி முடிவடைவதற்கு முன்னால் 1 மணி நேரமும், முடிவடைந்து பிரதமை திதி ஆரம்பிக்கும் 1 மணி நேரமும் தான் சோடசக்கலை நேரம். காலை 8:50ல இருந்து 10:50க்குள்ள இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா, மைத்ரேய முகூர்த்த நேரம், செவ்வாய் ஹோரை நேரம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததோ கடனை தீர்க்கிறதுக்கு, அதைவிட 100 மடங்கு சக்தி வாய்ந்தது இந்த சோடசக்கலை நேரம். இந்த நாளில் கடன் தீர்க்கிறதுக்கு மட்டுமல்லங்க, நீங்கள் என்ன நினைச்சாலும் நினைச்சது நினைச்சபடி நடக்க குலதெய்வ வழிபாடை தவறாமல் செய்யுங்க. இந்த நாளில் கடன் தீர நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு கடன் தீர்றதுக்கும் செய்யலாம், பணம் சேர்வதற்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், தீபாவளி திருநாளில் ஆதரவற்றவர்களுக்கு உடைதானம் செய்ய விரும்பினாலும், கந்தசஷ்டி 2025 அன்று நடக்க இருக்கும் சத்ரு சம்ஹாரவேல் பரிகார யாகத்தில் பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் பன்னீரும் மஞ்சள் தூளும் மட்டும்தாங்க. ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. தட்டில் வச்சுட்டு பன்னீரில் கொஞ்சமாக மஞ்சள் தூளை போட்டு குழப்பிக்கோங்க. பன்னீர் இல்லை அப்படிங்கிறவங்க கவலைப்படாதீங்க. சுத்தமான தண்ணீரில் மஞ்சத்தூளை குழப்பி எடுத்து வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்க பொருள்ட்டு அந்த மஞ்சளை தொட்டு உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அல்லது உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை வெத்தலையில் எழுதுங்க. என்கிட்ட தங்க பொருள் இல்லை அப்படிங்கிறவங்க உங்களுடைய மோதிர விரலால் எழுதலாம், அல்லது மாதுளம் குச்சியால் எழுதலாம், அல்லது வேப்பங்குச்சியால் எழுதலாம், அல்லது மருதாணி குச்சியால் எழுதலாம். நீங்கள் வெத்தலையில் எழுதிட்டு அந்த வெத்தலையை ஒரு நூலால் கட்டுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு 3 லட்சம் கடன் தீரணும் அப்படின்னா, எனக்கு 3 லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு வெத்தலையில் மஞ்சளால் எழுதி அதை ஒரு மஞ்சள் நூலால் கட்டி முருகப்பெருமான் முன்னாடி வச்சிருங்க. குறிப்பிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வைக்கும்போது நிச்சயமாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெத்தலையை முன்னாடி வச்சிருக்கீங்க இல்லையா, முருகப்பெருமான் முன்னாடி வச்சிருக்கிற வெத்தலையை ஒரு 3 நாட்கள் கழித்து எடுத்து ஓடும் நீரில் போட்டுருங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.